ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த உலகத்தில் பிறந்த மனுஷங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் இருக்குது, கவலைகள் இருக்குது. எல்லாரும் நம்ம இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணுறோம். நம்ம கஷ்டம்னு வர வரைக்கும் நம்ம கடவுளை நினைக்க மாட்டோம். கஷ்டம்னு வந்துடுச்சுன்னா அதை சரியாக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ, பரிகாரமோ பூஜையோ அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ செய்யணும்னு நினைப்போம். அந்த மாதிரி நம்மளோட பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் தீர்றதுக்குன்னு சில விதமான வழிபாடுகள்லாம் இருக்குது. அதில் விரைவாக பலன் தரக்கூடிய வழிபாடுகள் சில இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று தான் Abhishekam. நம்ம சுவாமிக்கு செய்கிற அபிஷேக திரவியங்களில் ஒவ்வொரு திரவியங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து அபிஷேகம்னாலே பால் Abhishekam தான் நம்ம வந்து மனசில் வச்சுருப்போம். ஆனால் ஒவ்வொரு திரவியங்களுக்கும் ஒவ்வொரு வகையான பலன் கிடைக்கும். அதை நம்ம முன்னோர்கள் தொகுத்து வச்சுருக்காங்க. அதன்படி நம்ம வழி வழியாக செஞ்சு எத்தனையோ பேர் அதில் பலன் பெற்றிருக்காங்க. அதில் சில குறிப்பிட்ட இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதன் மூலமாக உங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு பலன் கிடைச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இப்போது நம்ம திரவியங்கள்லாம் பார்ப்போம். அபிஷேக திரவியங்கள் முதல்ல தூய நீரால் Abhishekam பண்ணோம். அதுக்கப்புறம் பால், தயிர், ஸ்நான பொடின்னு சொல்லிட்டு கடையிலலாம் விற்கும். அது வந்து நல்லா வாசனை மிக்க பொடியாக இருக்கும். அது வந்து சுவாமிக்குன்னு யூஸ் பண்ணுவாங்க ஸ்நான பொடி. அதில் வந்து நிறைய பிராண்ட்ஸ்லாம் கிடைக்கிது. இதை வந்து முதல்ல சுவாமிக்கு போட்டு நல்லா கரைச்சி அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் மஞ்சள் தூளால் பண்ணுவாங்க, குங்குமத்தால் பண்ணுவாங்க. நெய் Abhishekam, பன்னீர் Abhishekam, பன்னீர் ரோஸ் வாட்டர் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து தேன், தேன்லாம் ரொம்ப விசேஷம். தேனியோட எச்சில தான் நம்ம தேன் சொல்கிறோம். அது எவ்வளோ புனிதமானதாக இருந்தால் அதை வந்து நம்ம சுவாமிக்கு Abhishekam பண்ணுவோம். அடுத்தது இளநீர் Abhishekam, அரிசி மாவு Abhishekam. அரிசி மாவு வந்து பச்சை அரிசி, நல்லா பச்சை அரிசியை நல்லா தூள் பண்ணி அதில் பண்ணுற Abhishekam, அதுக்கு ஒரு பலன் இருக்குது. திருநீர் Abhishekam, விபூதி. அடுத்தது ஸ்வர்ணாபிஷேகம் சொல்லுவோம். நம்ம கிட்ட இருக்க நகையெல்லாம் கழட்டி போட்டு நம்ம அந்த தண்ணியில் போட்டு சுவாமிக்கு Abhishekam பண்ணுவாங்க. அடுத்தது எலுமிச்சை சாறு Abhishekam, பஞ்சாமிர்த Abhishekam. இது எல்லாமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த அபிஷேகங்கள். முதல்ல இறைவனுக்கு நம்ம தூய நீரால் Abhishekam பண்ணணும். அந்த தூய நீரை நம்ம கொண்டு போய் கொடுத்து Abhishekam பண்ணும்போது அதுக்கே ஒரு தனி பலன் உண்டு. நம்மளால் முடிஞ்சால் அங்கே Abhishekam நடக்கிற இடத்துல அவங்களுக்கு அபிஷேக நீர்லாம் நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுக்கறது விசேஷம். அதுக்கப்புறம் லைனாக ஒவ்வொன்றா மஞ்சள் நீர், பால், தயிர், சந்தனம் இப்படி அடுத்தடுத்து Abhishekam நடந்துகிட்டே இருக்கும். தூய வாழ்க்கை வாழறதுக்கு தான் இந்த நீர் Abhishekam முதல்ல நம்ம இறைவனுக்கு செய்கிறோம். அடுத்தது மங்களம், ஆரோக்கியம் இதெல்லாம் பெருகிறதுக்காக மஞ்சள் அபிஷேகமும் ஸ்நானப்பொடி அபிஷேகமும். ஸ்நானப்பொடியில் பல வகையான நாட்டு மருந்துகள்லாம் கலந்துருக்கு, சித்த மருந்துகள்லாம். அபிஷேகங்கள்லாம் பார்க்கும்போதே நம்ம மனசுக்கு ரொம்ப நன்மை அளிக்கும்.
அதனால் அந்த மாதிரி அபிஷேக பொருட்கள்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அடுத்தது பால் அபிஷேகம். நமக்கு அபிஷேகம்னாலே நிறைய பேருக்கு பால் அபிஷேகம் தான் நினைவுக்கு வரும். ஏன்னா எல்லா கடவுளுக்குமே நம்ம வந்து பால் அபிஷேகம் ஈஸியாக செய்ய முடியும். ஒரு பேக்கெட் பாலை வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் பேக்கெட் பாலை விட பசும்பால் வாங்கி கொடுக்கறது தான் ரொம்ப விசேஷம். அதுக்கான பலன் அப்போ தான் கிடைக்கும். பசும்பாலில் வாங்கி கொடுத்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது தான் நம்ம வேண்டுதல் சீக்கிரத்தில் நிறைவேறும். அதனால் பல கோவில்களில் கூட பசும்பாலை தான் அலோவ் பண்ணுறாங்க. பேக்கெட் பாலெல்லாம் அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த பவுடர்லாம் கலந்துருக்கிறதுல. அதனால் நீங்கள் வாங்கி கொடுக்கறதா இருந்தால் பசும்பாலாக வாங்கி கொடுங்க. இப்போ பசும்பால் எல்லா இடத்துலையுமே ஈஸியாக கிடைக்கிது. நம்ம சொல்லி வச்சு கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். பசும்பால் அபிஷேகம் நமது பாவங்களையும் போக்கும், சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரும். அடுத்தது தயிர். தயிரும் பார்த்தீங்கன்னா பேக்கெட் தயிர் வாங்கி தராதீங்க, பசுந்தயிராக வாங்கி கொடுங்க. பசுந்தயிர் கிடைக்கலனா நம்ம பசும்பாலை வாங்கி நம்ம வீட்டில் இருக்க தயிரை ஊற்றி அதை உர ஊற்றி அதை வந்து நம்ம பசுந்தயிராக கொண்டு போய் சுவாமிக்கு கொடுத்து அதன் மூலமாக அபிஷேகம் பண்ணலாம். பசுந்தயிர் அபிஷேகம் செய்யும்போது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி கிடைக்க செய்யும், புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது சந்தனம். நல்ல கலப்படம் இல்லாத நல்ல வாசனையுள்ள சந்தனத்தால் நம்ம அபிஷேகம் செய்யும்போது நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் நல்ல செல்வ நிலையும் பெற்றுத்தரும். சந்தான பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பன்னீர். பன்னீரால் அபிஷேகம் செய்யும்போது நம்ம மனம் நல்லா தெளிவு பெறும். பன்னீர் வந்து சந்தனத்தோடு கலந்து அபிஷேகம் செய்வாங்க நிறைய கோவிலில். அது நல்ல வாசனை மிக்கதாக இருக்கும். பன்னீர் அபிஷேகம், பன்னீரும் நம்ம நல்லா சுத்தமான பன்னீராக வாங்கி தரலாம். அடுத்தது இளநீர் அபிஷேகம் செய்யும்போது நம்மளுடைய குடும்ப ஒற்றுமை மேம்படும். குடும்பத்தில் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இளநீர் அபிஷேகம் செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலங்களில் சுவாமிக்கு இளநீரால் அபிஷேகம் செய்யும்போது நம்ம வெப்பத்தினால வர அந்த நோய்கள்லாம் வராமல் நம்மளை காத்துக்க முடியும். அடுத்தது நெய்யினால் செய்கிற அபிஷேகம். பசுநெய் அபிஷேகம் சர்வ ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுக்கும். ஐஸ்வர்ய பிராப்தி கிடைக்கும். ஒரு நெய் விளக்கு ஏற்றும் போதே வீட்டில் வந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அதனால் நெய் அபிஷேகம் செஞ்சால் சர்வ ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது தேன் அபிஷேகம். தேனால் அபிஷேகம் செய்யும்போது நம்மளுடைய குரல் இனிமையாகும், ஆயுள் ஆரோக்கியம் விருத்தியாகும். அடுத்தது திருநீர் அபிஷேகம். திருநீர் அபிஷேகம் செய்யும்போது நம்மளுடைய மகா பாவங்களும் விலகும், புண்ணியங்கள் இன்னும் அதிகமாகும். அதனால் விபூதி அபிஷேகம் மிக மிக சிறந்தது. அடுத்தது அரிசி மாவினால் செய்யக்கூடிய அபிஷேகம். அரிசி மாவுங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன், பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணணும். நம்ம பச்சரிசி வாங்கி அதை மெஷினில் கொடுத்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த அரிசி மாவால் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுடைய கடன் தொல்லை விலகும்.
அடுத்தது பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யும்போது நம்மளுடைய உடல் நலம் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளமும் நன்றாக பெருகும். அடுத்தது எலுமிச்சை சாறு அபிஷேகம். நம் மனசில் தோன்ற இனம் புரியாத ஏதாவது பயம் இருந்தால் அதை போக்க எலுமிச்சை சாறால் அபிஷேகம் செய்யும்போது அதற்கான நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது ஸ்வர்ண அபிஷேகம். ஸ்வர்ண அபிஷேகத்துக்கு நம்மளுடைய நகைகளெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்து அபிஷேகம் செய்வோம். அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும், முகம் நல்ல தெளிவு பெறும். அடுத்தது வில்வாபிஷேகம். வில்வத்தை நம்ம தண்ணியில் போட்டு அதோடு அபிஷேகம் செய்யும்போது யோகபோக பாக்கியங்கள் பெற்று நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். அடுத்தது ருத்ராட்ச அபிஷேகம். ருத்ராட்சத்தினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு நல்ல ஞானமும் கிடைக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது நல்லெண்ணெய் அபிஷேகம். நல்லெண்ணெயை நம்ம வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு யமபயம் விலகும். அடுத்தது அருகம்புல். அருகம்புலை நம்ம வாங்கி அபிஷேகம் பண்ண முடியாது, அதனால் அது அருகம்புல் பொடி கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதை வாங்கி கொடுத்து தண்ணியில் கரைச்சி அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு நஷ்டமான பொருட்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும். அடுத்தது கரும்பு சாறினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வம் விருத்தியாகும், தனம் விருத்தியாகும். கடைசியாக அன்னத்தினால் அபிஷேகம் செய்யும் பொழுது நமக்கு அன்ன பிரச்சனை என்றைக்குமே இருக்காது, தனம் தானியம் எப்போவுமே விருத்தி ஆகிட்டே இருக்கும். நாம் விரும்புகிற பதவியையும் அதிகாரத்தையும் கொடுத்து நமக்கு மோட்சகதியையும் கொடுக்கும். இந்த அபிஷேக திரவியங்களில் சில பொருட்கள் சில கடவுள்களுக்கு பண்ண முடியும், சில கடவுள்களுக்கு பண்ண முடியாது. ஆனால் நம்ம பண்ணுற பொ திரவியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பலன் கண்டிப்பாக இருக்குது. இப்போது திருநீர் அபிஷேகங்கள்லாம் பெருமாளுக்கு பண்ண முடியாது. அதனால் அவங்கவுங்க விருப்ப தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து அதற்கான நன்மையை கண்டிப்பாக பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.